வணக்கம் நண்பர்களே, இது மாணவர்களுக்கான பதிவு தான். ஒரு மாணவர் நல்லா படிக்கிறாருன்னாலும் அந்த கிரகங்கள் தான் காரணம், அல்லது படிக்கிறதுல ஏதாவது தடங்கள் ஏற்படுதுன்னாலும் கிரக அமைப்புகள் தாங்க காரணம். அதனால இப்போ 10th exam, +2 எக்ஸாம்லாம் முடிஞ்சிருக்கு, மார்க் எல்லாம் வந்திருந்திருக்கும். அப்போ வந்து பெற்றோர்கள் நினைப்பாங்க, என் பிள்ளை நல்ல மார்க் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க. சிலர் வந்து என் பிள்ளை சரியாக மார்க் எடுக்கலைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது வருத்தம் கூட இருக்கும் ஒரு சிலருக்கு, மார்க்கு கம்மியாக எடுக்கலைன்னா. ஆனால் நீங்கள் வருத்தப்படுறதுனாலையோ, நீங்கள் உங்கள் பிள்ளை மார்க்கு கம்மியாக எடுத்துருச்சுன்னோ அவங்கள நீங்கள் திட்டுறதுனாலையோ அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறனாலையோ எந்த பிரயோஜனமும் வராது. அதனால முதல்ல எந்த பிள்ளையாக இருந்தாலும் படிப்பு சரியில்லை அப்படிங்கிறதுக்காக அவங்கள தயவு செய்து மிரட்டாதீங்க. அவங்களுக்கு படிக்க முடியலைன்னா அவங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு கிரகநிலை வந்து இருக்கும், தடங்கல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது வந்து அந்த மாணவர்களுடைய குற்றம் அல்ல, அவங்களுடைய கிரக அமைப்பு தான் அதுக்கான காரணம். அப்ப ஒரு மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜாதகத்துல இரண்டாவது இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கும். அவங்க அந்த மாதிரியான மாணவர்கள் வந்து எவ்வளவுதான் நல்லா படிக்கிறவங்களா இருந்தா கூட கண்டிப்பா ஒன்று 10th பரீட்சையில மார்க் வந்து கம்மியா எடுப்பாங்க, இல்லைன்னா +2 எக்ஸாம்ல மார்க் வந்து கம்மியா எடுப்பாங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல கண்டிப்பா மார்க் கம்மியா எடுப்பாங்க. ஒருவேளை 10th mark அதிகமா எடுத்தா கண்டிப்பா +2ல குறைஞ்சிரும். ஒருவேளை 10th குறைஞ்சிருச்சு அப்படின்னா +2ல நல்ல மார்க்கு கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கு அவங்களுடைய கிரக அமைப்பு தான் காரணம். அதே போல ஒரு சில மாணவர்கள் வந்து நான் ஸ்கூலுக்கே போகல அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல, காலேஜுக்கு போக பிடிக்கல, படிக்க பிடிக்கல அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்? அவங்களுடைய கிரகமைப்பு தான் காரணம். சனி புத்தி நடந்து அந்த சனி 2 அல்லது 6, 8, 12வது இடத்துல இருந்தா, குறிப்பா 2வது இடம் கூட கிடையாது, 6, 8, 12வது இடத்துல இருந்து புத்தி நடத்துச்சுன்னா அந்த காலத்துல எந்த ஒரு மாணவரா இருந்தாலும் அல்லது மாணவியா இருந்தாலும் ஸ்கூலுக்கு போறதுல அவங்களுக்கு கண்டிப்பா விருப்பம் இருக்காது. அதனால நான் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு வந்து நம்ம சொல்லதான் செய்வாங்க. அதே போல ராகு திசை நடந்தாலோ ராகு புத்தி நடந்தாலோ அவங்களும் வந்து மார்க் வந்து கம்மியாக தான் எடுப்பாங்க. அவங்களுக்கும் ஸ்கூலுக்கு போக பிடிக்காது, காலேஜுக்கு போக பிடிக்காது. அப்படி போனா கூட புக்கை எடுத்து வச்சு படிக்கவே மாட்டாங்க.
அல்லது ஒரு ஒருத்தர் ஒழுங்காக ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம் போவாங்க, நல்லாவும் படிப்பாங்க, ஆனால் மார்க் எடுக்க முடியாது. அதே மாதிரி காலேஜில் எல்லாம் படிக்கிற போது அரியர்ஸ் வச்சுருவாங்க. இதுக்கெல்லாம் அந்த ராகு திசைன்னு சொல்லி ஒன்று நடக்கும், அதுதான் காரணம். அதுக்கடுத்து இப்போ ஏற்கனவே ஒரு சில மாணவர்கள் வந்து ஸ்கூலில் சேர்த்துருப்போம் அல்லது காலேஜில் சேர்த்துருப்போம். சிலரெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும், நான் எனக்கு இந்த ஸ்கூல் பிடிக்கலை, அதனால் நான் இந்த ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எனக்கு இந்த காலேஜ் பிடிக்கலை, அதனால் நான் இந்த காலேஜுக்கு போக மாட்டேன், எனக்கு இந்த கோர்ஸ் பிடிக்கலை, அதனால எனக்கு இந்த கோர்ஸ் வேண்டாம், வேற காலேஜில் சேர்த்து விடுங்க, வேற ஸ்கூலில் சேர்த்து விடுங்க, வேற கோர்ஸ் எடுத்து கொடுங்க, நான் படிக்கிறேன், ஆனால் இதை படிக்க மாட்டேன் அப்படின்னெல்லாம் வந்து சில மாணவர்கள் சொல்கிறத நம்ம கேட்டிருக்கோம். அதுக்கும் என்ன காரணம்னா அவங்க ஜாதகத்தில் புதன் புத்தி ஏதாவது நடக்கும், அல்லது சனி புத்தி கூட நடக்கும், அல்லது ராகு புத்தி கூட நடக்கும். இந்த கிரகங்கள் வந்து 6, 8, 12வது இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வந்து சம்மந்தப்பட்டிருக்கும். அப்படி சம்மந்தப்பட்டா மட்டும்தான் அந்த மாணவர்கள் அப்படி சொல்லுவாங்க. அதனால பேரண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப மனசு வந்து கவலையாயிரும். என்னடா நம்ம பிள்ளை இப்படி பண்ணுது, நல்லா படிக்க வைக்கணும்னு நினச்சிருக்கோம், நம்ம படிக்க வைக்கிறதுக்கு நம்ம பாடுபடுறோம், பட் அவன் படிக்க மாட்டேங்கிறானே பய அப்படின்னு சொல்லி ஒரு வேதனை வந்து இருக்கும். சரி, இப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? அந்த மாணவர்களுக்கு கல்வியில தடங்கள் வருது, அவங்க கரெக்டாக படிக்கணும். அப்ப என்ன பண்ணலாம்னா, நவகிரகத்துல வந்து புதன் கிரகம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதுதான் கல்விக்குடைய கிரகம். நாம புதன்கிழமை தோறும் அந்த புதன் பகவானை வந்து வழிபடணும். எப்படி வழிபடணும் அப்படின்னா, புதன்கிழமை காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள வந்து வழிபடணும். நவகிரகத்தில் இருக்க புதனை தான் வழிபடணும். அப்படி வழிபடுற போது அந்த புதனுக்கு வந்து பாசி பயறு இருக்குல்ல, அந்த பயரை ஒரு பச்சை துணியில கொஞ்சோன்னு வச்சு அதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி அதை அகல் விளக்குல வச்சு, அதாவது கார்த்திகை சுட்டிக்குள்ள வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அதிலே பொருத்தி விட்டுறணும். இந்த விளக்கை வந்து விளக்கேற்றி நவகிரகத்தில் இருக்க புதனுக்கு தான் வைக்கணும். வச்சுட்டு நம்ம வேண்டணும். என்ன வேண்டணும்? ஒரு மாணவராக இருந்தால் அவர் வேண்டலாம். எப்படி வேண்டலாம்? புதன் பகவானே, எனக்கு கல்வியில் இருக்க தடங்கள் விலகணும், எனக்கு நல்ல படிப்பு வரணும், நான் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணணும், எனக்கு படிக்கிறதுக்குடைய ஆசை வரணும், ஸோ படிக்கிறதுல இருக்க அனைத்து தடங்களுமே எனக்கு விலகணும்னு சொல்லி தொடர்ந்து அந்த மாணவர் விளக்கு போட்டுக்கிட்டு இருந்தாலே கல்வியில் இருக்க தடங்கள் விலகும், நல்லா படிக்க முடியும், நல்ல மார்க் எடுக்க முடியும், எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒருவேளை ஒரு சில மாணவர்கள் வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கலாம், சின்ன பிள்ளைகளா இருக்கலாம். ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி விளக்கு போட்டு பரிகாரங்கள் செய்ய முடியாது. அப்போ பெற்றோர் செய்யலாம், அப்பா செய்யலாம், அம்மா செய்யலாம். இதே மாதிரி புதனுக்கு விளக்கு போட்டு, புதன் பகவானே இந்த மாதிரி என்னோட குழந்தை, இன்ன பேருள்ள குழந்தைக்கு சரியா கல்வி வர மாட்டேங்குது, அதனால அந்த குழந்தைக்கு கல்வியில இருக்க தடங்கள் எல்லாம் விலகணும், அந்த குழந்தை நல்லா படிக்கணும், என் பிள்ளை எதிர்காலத்துல சிறப்பாக படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும். அதனால கல்வியில் இருக்க எந்த ஒரு தடங்களாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு வந்து விலகணும் அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து விளக்கு போட்டுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அந்த படிக்காத பிள்ளை கூட நல்லா படிக்கும், மார்க் எடுக்காத பிள்ளை கண்டிப்பாக மார்க் எடுக்கும். ஸ்கூலுக்கு போகிறேன்னு போக மாட்டேன்னு சொல்கிற பிள்ளை, காலேஜுக்கு போக மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைகள் எல்லாமே கண்டிப்பாக ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம் போவாங்க. அரியர்ஸ் எல்லாம் இருந்தால் கூட க்ளீன் பண்ணிடுவாங்க. ஸோ பரிகாரங்கள் அப்படிங்கிறது ஒர்க் ஆகுமான்னு கேட்டால் ஒர்க் ஆகும். அதுவும் இந்த கல்விக்குடைய பரிகாரங்கள்ங்கிறது சிறப்பாக ஒர்க் ஆகும். அதனால மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன மாதிரியான மாணவர்களுக்கு கல்வியில் பிரச்சனை இருந்தால் நான் சொன்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாணவர்களுக்கு முன்னேற்றம் வந்து இருக்குங்க. நன்றி நண்பர்களே.